கிளம்பிட்டீங்களா? எங்கே கிளம்பிட்டீங்க? டூர் போகிறீங்களா? எங்கே
கோழி போல.
கோயிலுக்கு போகிறீங்களா? இங்கே நின்று காட்டுங்க, ட்ரெஸ் காட்டுங்க.
ட்ரெஸ் காட்டிட்டு.
என்ன துரையம்மாவா நீங்கள்?
ஆமா.
பிரிட்டனா?
ஆமா.
சரி,
புதுசா?
பூச்சை.
யார் வாங்கி கொடுத்தா?
அழகா.
சூப்பராக இருக்குது.
சுகா.
வாங்க கோயிலுக்கு போகலாம் சொல்லிருங்க.
பாபா.
வாங்க
போடா.
வாங்க கோயிலுக்கு போகலாம்.
பாபா. கோழி போலா.
கடவுளை பார்த்ததில்லை வலது கண்கள் காட்டுதே. பாசத்தின் முன்பு இன்று உலகின் அறிவுகள் தோற்குதே. விழியோரம் ஈரம் வந்து குடை கேட்குதே.
கிளம்பிட்டோம். கோயிலுக்கு தான் போகிறோம். எந்த கோயில்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம். இந்த கேப்பை வந்து ஃபஸ்ட்டெல்லாம் இந்த ட்ரெஸ் போடவே மாட்டாங்க. வாங்கினதுலேருந்து இந்த ட்ரெஸ் நாங்கள் போடவே கிடையாது. இந்த மாதிரி புஸ் புஸ்ன்னு ட்ரெஸ் பார்த்தாவே அழுவாங்க. இப்போ என்னென்னா அவங்களே எடுத்து இந்த ட்ரெஸ் தான் வேணும்னு சொல்லி போட்டுட்டு கேப் வேறு வச்சுக்கிட்டாங்க. இந்த ட்ரெஸ் பார்த்திங்கன்னா கொடைக்கானல்லேருந்து நந்தாவோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு. கிளம்பிட்டோம். அவசரமாக வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். கீழே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் பாருங்கள் வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். கீழே வந்துட்டோம். இங்கே பாருங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க ஜியாவோட தாத்தா, மாமா, அத்தையெல்லாம். ஈவினிங் டைம் கிளம்புனோமா, ஸோ கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாங்கள்லாம் செட்டில் ஆயாச்சு, கிளம்பலாம். போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்க, இது யாருன்னு தெரியுதா? இருட்டுக்குள்ளே தெரியலையா ஒன்றும்? ஜோஸ் தான். ஜியா பார்த்தீங்கன்னா முன்னாடி அவங்க தாத்தா கிட்ட போயிட்டாங்க. ஜோஸ் வந்து நம்ம கிட்ட உட்காந்துருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வீடியோவில் ஹலோ சொல்லுங்கன்னு சொன்னால் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாருங்க, ஒரு வழியாக கடைசியாக வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எல்லோரும் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சவுண்டு வந்து எங்களுக்கு கிளியராக கேட்கல, அதனால் வந்துட்டு நான் வாய்ஸ் ஓவரே பண்ணிட்டேன்.
வீட்டில் திறந்த வாய்ங்க, கோயில் போகிற வரைக்கும் இல்லை. அவ பாட்டுக்கு ஏதோ பேசிகிட்டே வந்தா. இப்போ தான் இங்கே வந்திருக்கோம். இப்போது நந்தா வந்து பூ வாங்குறதுக்கு போகிறாரு. மாலை பூவெல்லாம் வாங்குறதுக்காக போகிறாங்க. சாமி பூவும் ஒரு மாலையும் வாங்கினோம். பூ ரேட்டெல்லாம் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. வாங்கிட்டோம். இன்னும் ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு. ஈவினிங் வேறு கிளம்பிட்டோம். எத்தனை மணிக்கு போவோம்னு தெரியல. ஆல்ரெடி மணி வந்து இப்போது 6:30 ஆச்சு. அட்லீஸ்ட் ஒரு 7 o'clock ஆச்சு போயிடுவோமான்னு பார்ப்போம். அவ்வளோதான், கோயில்கிட்ட வந்துட்டோம். ஜியானை பாருங்கள், வந்து காரை நிறுத்தணுன்னே இறங்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. இடையில அவர் வராரு, பூசாரி வராரு, அதனால் ஸ்டாப் ஆகிட்டா. அவங்க பாட்டுக்கு இங்கே ஆரம்பித்து அவங்க பாட்டுக்கு உள்ளே கோயிலுக்குள்ளே போயிடுவாங்க பாருங்கள். எல்லாம் வரமா இல்லையான்னு செக்கிங் வேறு. என்ன திரும்பி போயிட்டா, யாருமே வரலன்னு சொல்லிட்டு திரும்பி போயிட்டா. நான் கூட தான் போனேன், ஆனால் அவங்க தாத்தா வரலன்னு சொல்லிட்டு பார்க்கறக்காக போயிட்டா. இதுதாங்க எங்கள் குலதெய்வ கோயில். பாப்பாவுக்கு செகண்ட் டைம் மொட்டை எடுத்தது கூட இந்த கோயிலில் தான் எடுத்தோம். மொட்டை எடுக்கிற அன்னைக்கெல்லாம் ஒரே அழுகாச்சி. இப்படியெல்லாம் வந்து அவள் விளையாடவே இல்லை. பாருங்க, அவள் எல்லாத்தையும் அங்கே விளக்கெல்லாம் எரியறதெல்லாம் இது வழியாக எட்டி பார்த்துட்ருக்கா. சாமியை தவிர எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தா. கேமராவை பார்த்தோன்னே என்னென்ன போஸ்ட் கொடுக்குறா பாருங்க.
இங்கே அம்மனுக்கு பூஜை பண்ணாங்க. இது முடிஞ்சதுக்கப்புறம் ஐயனாருக்கு பூஜை பண்ணுவாங்க. ஐயனார் பூஜையும் முடிஞ்சிச்சு. அதை கிளிப்பிங்ஸ் எடுக்கல கொஞ்சம். இப்போ வந்து அவங்க மாமா கூட வந்து அவங்க வந்து ஃபோட்டோ எடுக்க போகிறாங்க ஜியானா. நெக்ஸ்ட் எல்லாம் செல்ஃபியெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஜியாவும் ஜோஸும் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க கொஞ்ச நேரம். இடம் நல்லா இருக்கனால அவங்க பாட்டுக்கு ஓடி பிடிச்சி விளையாடிட்டு இருந்தாங்க. என்னங்க கேமராவை தலைகீழெல்லாம் சுற்றுறாங்க. பொங்கல் பாருங்க, பொங்கலை குண்டாவோட தூக்கிட்டு வந்து எல்லாம் பொங்கல் சாப்பிட்ருக்காங்க. இவராச்சும் பரவாயில்ல, நந்தாவாச்சு கொஞ்சம் சாப்பிட்டு குண்டாவை கொடுத்துட்டாரு. இப்போ ஒரு ஆள் பாருங்க, குண்டாவோட உட்காந்து சாப்பிட்ருக்கும் பாருங்க. பாருங்க, பாப்பா ஸ்வீட்டே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் வந்துட்டு பொங்கல் ஒரு வாய் வாங்கிட்டு மறுபடியும் வேணும்னு கேட்குறாங்க. என்னன்னு தெரியல, கோவில் பொங்கல் டேஸ்ட்டாக இருக்குது போல். இங்கே பாருங்க, போய் அவங்க தாத்தா கூட உட்காந்துட்டா அவ பாட்டுக்கு அமைதியாக. நாங்களாம் அங்கே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். பாப்பா போய் அவங்க தாத்தா கிட்ட உட்காந்துட்டாங்க அமைதியாக. இங்கே பாருங்கள் எப்படி வேட்டை நடக்குதுன்னு. குண்டாவோட தூக்கிட்டு வந்து வச்சு, இருமல் வேற, கோல்டு இருக்குது. அந்த கோல்டு காஃப்லேயும் வந்துட்டு மேடம் சொன்னால் கேட்காம ஸ்வீட்டை வந்து நல்லா எல்லாசி கட்டுறாங்க. யாருக்கும் தரவே இல்லைங்க. எல்லாரும் அந்த ஒரு வாய் சாப்பிட்டாங்க இல்லையா, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து மேடம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும். நாங்களும் குழந்த ஆசையாக சாப்பிடுது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அந்த குண்டால ஒன்றும் நிறையலாம் இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அப்புறம் அவங்க பூ இருக்கான்னு வேற செக் பண்ணிக்கிறாங்க அடிக்கடி தொட்டு தொட்டு பார்த்து. ஜியாக்கு அவங்க மாமானா ரொம்ப பிடிக்கும். அவர் இருந்தாருன்னா போதும், விளையாடிட்டே இருப்பா. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அவங்க பொங்கல்லாம் சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோம். இவங்க ரெண்டு பேரும் நல்லா ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி விளையாடட்டும்னு விட்டுட்டோம். கொஞ்ச நேரம் விளையாடிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே கிளம்பிட்டோம். கொஞ்ச நேரம், ரொம்ப நேரம்லாம் இருக்கல. வந்தோம், சாமி கும்பிட்டோம். ஒரு 5 மினிட்ஸ் இல்லை 10 மினிட்ஸ் கிட்ட கூட இல்லை, 5 மினிட்ஸ் உட்காந்துருப்போம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம் வீட்டுக்கு.
பாருங்கள், நிலா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதை பார்த்தோன்னே சரி ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஆனால் வந்து அந்த ஸ்ட்ரீட் லைட் வந்து எனக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுச்சு. இந்த சைடு வர லைட்லாம் வந்து ஸ்ட்ரீட் லைட்டோடது. அவ்வளோதாங்க, நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பாய்.